புதுச்சேரி போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி தலைமையில் துறை அதிகாரிகள் புதிதாக வைக்கப்பட்டுள்ள சிக்னல்களை கூட்டு ஆய்வு மேற்கொண்டனர். புதுச்சேரியில் சமீப காலமாக ஏற்படும் அதிக சாலை விபத்துகளை தடுப்பதற்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாகவே கட்டாய ஹெல்மெட் பூஜ்ஜியம் உயிரிழப்பு என்பதை இலக்காக கொண்டு புதுச்சேரி போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி தலைமையில் புதுச்சேரி முழுவதுமாக உள்ள போக்குவரத்து காவல்துறையினர் மூலமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாய ஹெல்மெட் அணிவது குறித்து பலவிதமான விழிப்புணர்வுகளை மேற்கொண்டு வந்தனர். மேலும் புதுச்சேரியில் நகர்ப்புற மற்றும் கிராமப்புற பகுதிகளில் தற்பொழுது நிலவி வரும் சாலை போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கும் பொதுமக்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் சாலை விதிகளை பின்பற்றிடவும் முக்கிய பிரதான சாலைகள் மற்றும் நான்கு முனை சந்திப்புகளில் ஆங்காங்கே புதிய சிக்னல்கள் அமைக்கப்பட்டு சிக்னல்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கான ஒரு சோதனை ஓட்ட நிகழ்வுகள் மற்றும் சிக்னலில் இடத்திற்கு ஏற்றாற்போல் சிக்னலில் நின்று செல்வதற்கு பொதுமக்களுக்கு வழிவகை செய்திடவும், மேலும் சிக்னலில் நின்று செல்வதற்கான கால நொடிகளை பொருத்துவதற்கும் முதற்கட்ட சோதனை ஓட்டம் நிகழ்த்தப்பட்டது. புதுச்சேரி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி தலைமையில் போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் முன்னிலையில் துறை சட்டம் ஒழுங்கு காவல்துறை, பொதுப்பணித்துறை, தேசிய நெடுஞ்சாலைத்துறை, மின்துறை போன்ற பல்வேறு துறைகளில் அதிகாரிகள் முன்னிலையில் கூட்டு ஆய்வானது வில்லியனூர் கண்ணகி ஹைமாஸ்மா எம்ஜிஆர் சிலை சதுக்கம், பத்துக்கண்ணு, சேதராப்பட்டு, கரியமாணிக்கம், ஏம்பலம், கரிக்கலாம்பாக்கம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் பொருத்தப்பட்டுள்ள புதிய சிக்னல்களை பார்வையிட்டனர். மேலும் சாலை விதிகளை பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும், விபத்து வேளையில் ஏற்படுகின்ற உயிரிழப்புகளை தடுப்பதற்கு ஹெல்மெட் அணிய வேண்டும் போன்ற பல்வேறு இலக்குகளை கொண்டு புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கு பொதுமக்கள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் முழு ஒத்துழைப்பு தருமாறு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி வலியுறுத்தியுள்ளார்.